Welcome to Mayura Creations. Friends, இன்னைக்கு நம்ம வீட்டில் ரோஜா செடி பூத்து குலுங்கிறதுக்கு சின்ன சின்ன டிப்ஸ் உங்களோட ஷேர் பண்ணிக்க போறேன். நான் என்னென்ன யூஸ் பண்ணிட்டு இருக்கேன், இப்போ ஒரு 3 செடி வச்சு நான் வந்து ஒரு பரிசோதனை பண்ணினேன். அதுல என்னென்ன யூஸ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கறத உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போறேன். இது பாருங்க எவ்வளவு பூ பூத்துருக்குதுன்னு சொல்லிட்டு 3 தொட்டில நான் வச்சிருக்கேன். இது வந்து ஒரு 2-3 வருஷம் ஆன rose. இதுல வந்து இது மாதிரி பட்டன் rose பூத்துட்டே தான் இருக்கும், கொத்து கொத்தா தான் பூக்கும். அதோட பக்கத்துலயே எல்லோ rose. எல்லோ rose எவ்வளவு பெருசு பூத்துருக்கு பாருங்க. இது வாங்கிட்டு வந்தோடனே நான் உங்ககிட்ட காட்டினேன். அது போலவே இந்த டபுள் கலர் rose, இதுல வந்து ஒரு மாதிரி டபுள் கலரா வரும். ஒரு சைடு இந்த மாதிரி பிங்க் கலர்ல வரும், இன்னொரு சைடுல ஆரஞ்சு கலர்ல பூக்கும். அந்த மாதிரியான ஒரு வெரைட்டி. இதுல எவ்வளவு பூ வச்சிருக்குது பாருங்க, 4 பூ வச்சிருக்கு. இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நிறைய பேருக்கு இந்த ரோஜா வரமாட்டேங்குது, வளர வளர கருகி போயிருதுங்கிறது ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு. முதல்ல இதை வெயிலோட தாக்கத்துல இருந்து நம்ம நகர்த்தணும். இப்ப பாருங்க, நான் இந்த வீடியோ எடுக்கும்போது மணி 10 மணிக்கு, அதாவது 11 மணி வரைக்குமான வெயில் தான் இந்த இடத்துல வரும். உங்களுக்கு வெயில் படுறது தெரியும்னு நினைக்கிறேன். அந்த 11 மணிக்கு மேல ஆகிற வெயில் இந்த இடத்துல வராது, போயிடும். அந்த வெயில்ல மட்டும்தான் நான் வச்சிருக்கேன். எவ்வளவு செழிப்பா வந்திருக்குன்னு பாருங்க. பொதுவா ரோஜா ஊட்டில எல்லாம் பாத்தீங்கன்னா நல்லா நிறைய பெருசு பெருசா பூக்கும். ஆனா நம்ம ஊருக்கு வராததுக்கு காரணம் அந்த ஹீட்டு தான். அது தெரியாம நிறைய பேர் டைரக்டா கொண்டு போய் வெயில்ல வச்சிடறாங்க. அதனால நமக்கு ரோஜா வந்து வளர ஒரு தடவை வெயிலோட ஹீட்டு முழுக்க இறங்கிடுச்சு அப்படின்னா மறுபடியும் வரவே வராதுங்க. அது அப்படியே கரிஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் இந்த ரோஜாவோட தொட்டியில நீங்க பாருங்க, இது நான் பீன்ஸ் போட்டிருக்கேன். இந்த மாதிரி அவரை வெரைட்டிஸ் எல்லாமே நம்ம போட்டோம் அப்படின்னா நமக்கு அந்த காத்துல இருக்கக்கூடிய தழைச்சத்தை இது இழுத்து கொடுக்கக்கூடிய தன்மை இந்த மாதிரி செடிகளுக்கு இருக்கு. அவரை, பீன்ஸு, அதாவது செடி அவரை, பீன்ஸு, கொத்தமல்லி, இந்த மாதிரியான சின்ன சின்ன இதெல்லாம் நம்ம அப்பப்ப இதுல போட்டு போட்டு ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். அது செடிகளுக்கு நல்ல ஊட்டத்தை கொடுக்கும். அந்த நைட்ரஜன் சத்தை இழுத்து கொடுக்கறதுனால செடிகள் நல்லா தழைஞ்சு பாருங்க எவ்வளவு துளிர் விட்டுருக்குதுன்னு சொல்லி நல்லா தழைஞ்சு உங்களுக்கு நல்ல பெருசா வந்து நிறைய மொக்கு வைக்கிறதுக்கு ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் நம்ம வீட்டுல யூஸ் பண்ற தண்ணி, இதுக்கு ஊத்துற தண்ணி நான் பாத்தீங்கன்னா வெறுமனே தண்ணி நான் ஒரு 1 மந்தா ஊத்தவே இல்லை. இந்த மாதிரி பால் வாங்குறோம் இல்லைங்களா, அந்த குண்டால நான் அந்த பாலை யூஸ் பண்ணிட்டு அந்த குண்டால நம்ம சோப்பு இந்த பால் பாத்திரத்துல தண்ணி ஃபுல்லா நிரப்பி வச்சு இந்த தண்ணி நான் ஊத்துவேன். ஏங்க பால் பாத்திரத்துல தண்ணி நிரப்பி வச்சு ஊத்துறீங்க, ஒரு 1/4 லிட்டர் பால் எடுத்து அதுல தண்ணி கலந்து ஊத்த வேண்டியதானே அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. ஏன் அப்படி ஊத்தக்கூடாது அப்படின்னு சொல்றோம்னா, நம்ம அளவுக்கு அதிகமா பாலை மிக்ஸ் பண்ணிடுவோம். அப்படி நீங்க அளவுக்கு அதிகமா பால் போட்டுட்டீங்க அப்படின்னா அடுத்தது என்ன ஆகும், உங்க செடிகள்ல எறும்புகள் வரக்க ஆரம்பிக்கும். நிறைய எறும்பு தொல்லை வரும், பூச்சி தொல்லை வரும், இந்த மாதிரி எல்லாம் வரும். அதை தவிர்க்கிறதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி அதனுடைய சத்தும் கிடைக்கணும், அதே சமயத்துல நமக்கு ஆரோக்கியமா வளரணும். இந்த மாதிரி பாத்திரத்துல தண்ணி நிரப்பி வச்சு நைட்டு கழுகுறதுக்கு போகும்போது அந்த தண்ணி நிரப்பி வச்சிருவேன். காலையில அந்த தண்ணி எடுத்து இந்த செடிகளுக்கு ஊத்துவேன். அதே போல வெங்காயம் எல்லாம், வெங்காயத்தை அப்படியே போட்டா என்ன, நீங்க ஏன் இந்த தண்ணியில ஊற வச்சு போட சொல்றீங்கன்னு கேக்குறீங்க. இதை அப்படியே போட்டோம்னா உள்ள நல்லா அடைச்சுக்குது, அதுக்கப்புறம் வேர்ப்புழு உருவாகிறதுக்கு ஆரம்பிச்சிருது. அதனாலதான் சரியான இதுல மக்கறதுல தொட்டியை பார்க்கும்போது அசிங்கமா இருக்க மாதிரி இருக்கு. அதனாலதான் இந்த மாதிரி ஊற வச்சு அந்த தண்ணியை மட்டும் யூஸ் பண்ணும்போது பாத்தீங்கன்னா இந்த வாசனை, அந்த வெங்காயத்தினுடைய வாசனை ரொம்ப அதிகமா இருக்கும் அந்த தண்ணியில. அப்ப உங்களுக்கு ரோஜாவுக்கான பூச்சி தாக்குதல் எதுவுமே இருக்காது. அப்ப வந்து உங்களுக்கு ரோஜா ரொம்ப நல்லா வரும். அடுத்தது நான் ரெகுலரா சொல்லிட்டு இருக்க டிப்ஸ் தான், பழைய இலைகளை நீங்க அப்பப்ப கட் பண்ணி விட்டுருங்க. அந்த மாதிரி கட் பண்ணி விட்டீங்கன்னா புதுசா ஈஸியா துளுத்து வரும். ரோஜா பூத்தொன்னையும் அப்படியே விட்டுட்டே இருக்காதீங்க, அதை கண்டிப்பா பறிங்க. ஒரு 2-3 நாள் நீங்க ஆசைக்கு பாத்தீங்கன்னா ஓகே. அதுக்கப்புறம் நீங்க அதை கீழே இறக்கி கட் பண்ணிருங்க. 5 இலை இடத்துல வர்ற இடத்துல கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா, இந்த மாதிரி 5 இதழ் வர இடத்துல நீங்க இறக்கி கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அடுத்து துளுக்கிறது நல்லா வரும். கட் பண்ற கட்டரை நீங்க முதல்ல பாத்துக்கோங்க. கட் பண்றது ஏனா தானோன்னு கட் பண்ணீங்க அப்படின்னா இந்த ஷேப் வந்து நல்ல கட்டிங் வரணும். இல்லைன்னா இது அப்படியே காஞ்சிட்டு கரிஞ்சு போறதுக்கு ஆரம்பிச்சிடும். அந்த நம்ம கட் பண்ணும்போது ரொம்ப கேர்ஃபுல்லா கட் பண்ணணும். 45 டிகிரிஸ்ல கட் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு அடுத்து தளைஞ்சு வருது. அதுல இருந்து ஒரு 5-6 கிளை தளைஞ்சு வருங்க. தளைஞ்சு வந்து உங்களுக்கு நிறைய பூ வைக்கிறதுக்கு ஆரம்பிக்கும். இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணுங்க. உங்க வீட்லயும் ரோஜா கொத்து கொத்தா பூக்கும். இது போல பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.